வணக்கம் சார். மதிமுகவினுடைய கட்சி பொறுப்புல இருந்து எம்பி duraivaiko விலகி இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன? கட்சிக்குள்ள என்ன நடக்குது சார்?
கட்சிக்குள் நிர்வாகிகளை நியமிப்பதிலே பாரபட்சம் காட்டுகிறார், தனக்கு வேண்டப்பட்டவர்களை வந்து முதன்மைப்படுத்துகிறார்கள், சாதி பார்த்து கட்சி பதவி வழங்குகிறார்கள் என்று ஒரு மனமுரண்கள்.
ம், ம், ம்,
அதற்குள்ளே வந்து தனக்கு வேண்டப்பட்டவர்களை எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, கட்சிக்குள்ள புதிதாக தலைவர்களாக முளைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களை உருவாக்க வேண்டும் என்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
ம், ம், ம்,
அப்படி வழக்கமாக வைத்திருக்கிற போது கட்சியின் மிக நீண்ட காலமாக பணியாற்றி பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு அடக்குமுறைகளுக்கெல்லாம் வந்து அரசுக்கு எதிரான, அரச பயங்கரவாதத்திற்கு எதிரான மிக நீண்ட பயணத்திலே இருக்கக்கூடிய mallaisathya போன்ற ஒருவரை தன்னுடைய போட்டியாளராக கருதி அவர் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன் என்று சொல்வதன் மூலமாக அவரை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு குறுக்கு வழி பாதையாகத்தான் வந்து நான் எல்லா பொறுப்புகளையும் இருந்து விலகிக் கொள்கிறேன்னு duraivaiko வந்து அறிவிக்கிறார்.
ம், ம், ம்,
அப்ப முழுக்க வந்து கட்சி வந்து துரை வைகோவினுடைய பின்னணியிலே தான் இயங்க வேண்டும் என்பதற்கான ஒரு யுத்தம் தான் இது நடக்கிறது.
ம்,
இப்ப மிக நீண்ட காலமாக பணியாற்றியவர்கள், ஒரு கட்சிகளுக்கு வந்து தீவிரமாக விசுவாசிகளாக இருக்கிறவர்கள், திடீரென்று ஒரு வெளிநாட்டுல வந்து கனடாவிலே வந்து வசித்துக் கொண்டிருந்தவர் அவருடைய தந்தையினுடைய உடல்நலம் கருதி, வைகோவுடைய உடல்நலம் கருதி வந்ததாகத்தான் அவரே சொல்றார்.
ம்,
அவர் வந்த மிக குறுகிய காலத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற அவர் வந்து, நீங்கள் கட்சியை வைத்து பதவி சுகம் கண்டவர்னு mallaisathya போன்றவர்கள், அவர் வந்து இவரை போன்ற அதிகார பதவிக்கு வந்து மிக குறுகிய காலத்திலே குறுக்குவெட்டு அரசியல் வளர்ச்சியிலே வந்தவர் அல்ல.
ம், ம்,
அப்ப அவரை பார்த்து அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்வதன் மூலமாக ஒட்டுமொத்த கட்சியுமே மல்லை சத்யாவுக்கு எதிராக இவர் திருப்புகிறார் என்பதுதான் அதற்கான ஒரு பொருள்.
ம்.
எனவே மல்லை சத்யாவை வந்து நாளை வந்து அவங்க வந்து மீண்டும் வந்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாக கூட்டம் நடைபெறுகிற போது அவரை அப்புறப்படுத்துவதற்கான ஒரு முன்முயற்சியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
இது கட்சிக்குள்ள எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
இல்ல, கட்சி வந்து ஏற்கனவே மதிமுக போன்ற கட்சி வந்து பெரிய எழுச்சியோடு தொடங்கிய ஒரு இயக்கம் என்பது படிப்படியாக மண்குதிரை ஆற்றில் இறங்கியது மாதிரி படிப்படியாக அது ஏற்கனவே கரைந்து விட்டது.
ம், ம், ம்,
அவர்கள் எந்த நோக்கத்திற்காக கட்சி தொடங்கினார்களோ, அவர்கள் தொடக்க காலத்திலே பேசிய கோட்பாடுகள், கொள்கைகள் எல்லாமே நீர்த்து போய்விட்டது.
ம்,
ஏன்னா வாரிசு அரசியலுக்கு எதிராகத்தான் நான் வந்து கட்சி தொடங்குகிறேன் என்று அறிவித்து தான் அவர் வந்தார் அந்த காலகட்டத்தில்.
ம்,
அந்த கட்சி ஒரு வாரிசு அரசியல்னாலேயே இன்றைக்கு நிலை குலைந்து போயிருக்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு நகைமுரணாக இருக்கிறது.
ம்,
அதனால இதை வந்து கட்சிக்காரர்களுக்குள்ள வந்து ஏற்கனவே இருக்கிறவர்களோடு அனுசரித்து போவதற்கான ஒரு தன்மையை உருவாக்க வேண்டுமே தவிர, சொந்த கட்சிக்காரன் மீதே வந்து பழி சாட்டுவது, அவரை அப்புறப்படுத்துவது, அவரை அப்புறப்படுத்துவதற்கான முன்முயற்சியாக நான் ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று சொல்வதன் வழியாக அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியை தருவது என்பது ஒரு ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பதாக இருக்காது.
ம்.
துரை வைகோவினுடைய நிலைப்பாடு என்பது ஒரு அரசியல் பக்குவமற்றது, மன முதிர்ச்சியற்றது, ஒரு தவறான முன்னுதாரணம்னு நான் கருதுறேன்.
ம். நிச்சயமா சார். தேர்தலுக்கு முன்னாடி அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கு. சோ இப்போ மதிமுக கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூட்டணியில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கூட்டணியில வந்து ஏற்கனவே அவர்கள் வலிமை குறைந்திருக்கிறார்கள். பேர வலிமை பேசக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வந்து கட்சியில வந்து பிரதிநிதித்துவம் என்பது ஏற்கனவே இல்லாமல் தான் போய் கொண்டிருக்கிறது.
ம்.
இது போன்ற பிளவுகளை, இது போன்ற குழப்பங்களை விளைவித்தால் அவங்களுடைய வலிமை இன்னும் இன்னும் குறையும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா கூட்டணியில் வந்து நிச்சயமாக வந்து பெரிய இயக்கமாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்பவர்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, தேர்தலுக்கு முன்பு வந்து ஒரு கட்சியினுடைய மாநாட்டை நிகழ்த்துவார்கள்.
நிச்சயமா சார். ம்.
அந்த மாநாட்டிலே கூடுகிற கூட்டம் அவர்களுக்கு அலை அலையாக கூட்டம் வருகிறது என்பதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஆளுங்கட்சி உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டை எல்லாம் பார்த்துட்டு தான் அந்த கட்சிக்கு கூடுதல் சீட்டு வழங்க வேண்டும் என்கிற நிலைமைக்கு வருவார்கள்.
ம். ம்.
இவர்கள் வந்து இது மாதிரியான பிளவு அரசியலுக்குள்ளே ஒரு கட்சி சிக்கிக் கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கான பேர வலிமை மிகப்பெரிய அளவில் குறையும். எனவே மதிமுகவின் வளர்ச்சிக்கு இது நல்லதல்ல, இது ஒரு பின்னடைவைத்தான் தரும்.
நிச்சயமா. நிச்சயமா சார். இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.